ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். பிப்ரவரி பத்திற்கு பிறகு ரிஷபராசிக்கு எப்படியெல்லாம் காலநிலை மாறப்போகுதுன்ட்டு பார்க்கலாம். இதுக்கு மேலே உங்களுக்கு எல்லாமே ஜெயம்தாங்க, வெற்றி தாங்க. இதுவரையும் பட்ட பாடுகள் அத்தனையும் தீரப்போகிற காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேலே வரக்கூடிய பிப்ரவரி மாதத்துல இருந்து வரக்கூடிய உங்களுக்கு எல்லாமே நற்பலனாக இருக்குதுங்க. ரொம்ப சிறப்பான பலனை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. இவ்வளவு நாள் அவ்வளவு துயரம், சொல்ல முடியாத துயரத்தை நீங்கள் வந்து அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. காரணம் என்னென்னா, உங்ககிட்ட ஒரு ரகசியமாக ஒரு விஷயத்தை சொல்லிட்டு மற்றவங்க செஞ்சிட்டாலும் அந்த ரகசியத்தை காப்பாற்றணுன்றதுக்காகவே நிறைய இடத்துல உங்களுக்கு கெட்ட பேர் வந்துருச்சு. அதை வெளியே சொல்ல முடியாமல் தவிச்சிட்டு இருக்கீங்க. காரணம் என்னென்னா, இது ரகசியம் அப்படின்னு உங்கள் மனசளவில் நீங்கள் ஏற்றுக்கிட்டது மற்றவங்களுக்கு கொடுத்த வாக்கு. அதனாலேயே அவங்க செய்த தவறுகளை நீங்கள் உங்கள் தலை மேலே போட்டுக்கிட்டு இத்தனை காலங்களாக நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. காரணமே இதுதாங்க. உங்ககிட்ட இருக்கிற அந்த ஒரு நல்ல குணத்தை தாங்க மற்றவங்க பயன்படுத்திக்கிறாங்க. ஏதாவது இவருக்கு தெரியாமல் நம்ம இவங்களுக்கு தெரிஞ்சு செஞ்சிட்டாலும் இவங்க நம்மளை எதுவும் பண்ண மாட்டாங்க, இவங்க தப்பிக்க வச்சிருவாங்க நம்மளை அப்படின்ட்டு உங்கள் கூட இருக்கக்கூடிய அத்தனை உறவுகளுமே உங்களுக்காக தெரிஞ்சு உங்கள் பலகீனம் எதுன்னு தெரிஞ்சதுனால வந்த வினை தான் இது. இந்த காலகட்டங்களில் நிறைய பொருளாதார இழப்பு ஏற்பட்டிருக்குங்க. அவங்க தெரியும் உங்ககிட்ட பொய் சொல்லி தான் காசு கேட்குறாங்கன்னு தெரியும். இருந்தாலுமே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, வேறு வழி இல்லை, சரி கேட்டுட்டாங்க வாயை திறந்து அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி கொடுத்துருவீங்க. உங்களுக்கு வேணுமா வேணாமா, உங்கள் குடும்பத்துக்கு வேணுமான்றது கூட யோசிக்காமல் அவங்க சொல்லக்கூடிய பொய்யை நம்பி அவசரத்துக்கு வேணும் அப்படின்னு கேட்பாங்க பார்த்தீங்களா. உடனே என்ன பண்ணுறீங்க, உங்கள் காசை எடுத்து கொடுத்துட்றீங்க. அவங்க அதில் சந்தோஷமாக தாங்க இருக்கிறாங்க. பாதிக்கப்பட போகிறது யார்? நீங்கள் தான். ஏன்னா உங்ககிட்ட உங்கள் குடும்பம் வந்து எதிர்பார்க்கும், எனக்கு இந்த செலவெல்லாம் இருக்குது, எனக்கு காசு வேணும்னுக்குள்ளே உங்களால் எடுத்து கொடுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் தேவையில்லாதவங்களுக்கு நீங்கள் தேவையான நேரம் பார்க்காம கணக்கு வழக்கு பார்க்காம நீங்கள் கொடுத்துட்டீங்க. எது ஒன்று செய்கிறதா இருந்தாலும் ஆ அளந்து போடுங்கன்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு காசு ஒருத்தவங்களுக்கு கொடுக்கறதா இருந்தாலும் பணமாக இருக்கும் பொழுது, பொருளாதாரமாக இருக்கும் பொழுது நீங்கள் எப்பயுமே சிந்திச்சு தாங்க கண பணத்தை வந்து நீங்கள் கொடுக்கணும். அளந்து போடுன்னு சொல்லுவாங்க. ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுன்னு சொல்லுவாங்க. உங்கள் இஷ்டத்துக்கு தூக்கி தான தர்மம் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கைக்கு யாருங்க திருப்பி உங்களுக்கு காசு கொடுப்பாங்க? அதை நினச்சே பார்க்க மாட்டேங்கிறீங்க. காரணம் என்னென்னா, உங்களோட மனசு அப்படிப்பட்ட மனசு, இலகிய மனசு. யாருக்காவது ஒரு கஷ்டம்னா உங்களால் தாங்கிக்க முடியல. யாராவது வாயை திறந்து எனக்கு பணம் ஏதாவது இருந்தால் கொடுக்குறீங்களான்னு கேட்டுட்டாலே போதும், அவங்க கேட்கறதுக்கு வாயை திறக்கும் போதே நீங்கள் பணத்தை எடுத்து கொடுத்துருவீங்க, ஐயோ பாவன்னுட்டு. இப்படியே இருந்துக்கிட்டு இருந்தால் காலங்கள் தாங்க செல்லும். ஆனால் வாழ்க்கைக்கான வழிவகைகள் உங்களுக்கு ஏற்படாததுக்கு காரணமே இதுதான். இது இந்த அறியாமையிலேருந்து நீங்கள் வெளியே வந்து தாங்க ஆகணும்.
அதே போல் ரிஷப ராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கை நல்லா இருக்குது. இருந்தாலுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எதையாவது யோசிச்சுக்கிட்டே அதில் சந்தோஷமாக இல்லாமல் இருக்கக்கூடிய ஆட்களும் நீங்கள் தாங்க. இனி வருங்காலங்கள் எல்லாம் நல்லா தாங்க இருக்குது. அதை மனசில் வச்சுக்கிட்டு போனது போகட்டும்னு சொல்லிட்டு நிம்மதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எப்பையும் ஒரு பழைய சிந்தனை, இவங்கிட்ட காசை கொடுத்தோம், இவன் ஏமாத்திட்டான், இவங்கிட்ட ஒரு இது பண்ணான், இவன் வந்து என்கிட்ட இதை சொல்லிட்டு போயிட்டு அங்கே மாற்றி சொல்லிட்டான், இப்போ என்னால் வெளியே சொல்ல முடியல, பெற்றவங்களும் என்னை வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க, என்னோட கூட பிறந்தவங்களும் எனக்கு தர வேண்டிய சொத்தை கொடுக்காம இவ்வளவு நாள் இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க, பாகம் பிரியாமல் இருக்குது அப்படின்ட்டு எவ்வளவு கஷ்டம் இருக்கோ அவ்வளோத்தையும் திருப்பி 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 யோசிக்கும் பொழுது உங்களுக்கு கஷ்டம்தான் வந்து சேருங்க. அது வேண்டாம். எப்படியா இருந்தாலும் நீங்கள் வாழ்ந்து தான் ஆகணும், எல்லாத்தையும் செயல்படுத்தி தான் ஆகணும், உங்களுக்கான வாழ்க்கையை அனுபவித்து நீங்கள் வாழ்ந்து தான் ஆகணும்னும் பொழுது ஏன் கஷ்டப்பட்டு வாழணும்னு நினைக்கிறீங்க? அதை சந்தோஷமாக வாழ்ந்து பாருங்கள். உங்களுக்கான காலங்கள் ரொம்ப நல்லா இருக்குங்க, சிறப்பாக இருக்குது. இந்த பிப்ரவரியிலேருந்தே நீங்கள் எதிர்பார்த்த அத்தனையும் உங்கள் கையில் வந்து சேருங்க. ஒவ்வொன்றா நீங்கள் வந்து எல்லாத்தையும் வெற்றி அடைஞ்சிடலாம். எதெல்லாம் விட்டதா நினச்சிங்களோ அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் உங்ககிட்ட காசை வாங்கிக்கிட்டு ஏமாத்தினவங்க இருக்காங்க இல்லையா, உங்களையே போய் தப்பாக பேசினவங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்க திரும்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது உங்கள் பொறுப்பு. அவங்க திருப்பியும் மறுபடியும் வந்து எனக்கு இதெல்லாம் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட இருந்து உங்களை ஏமாத்துறதுக்கு தான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் அவங்களோட பிறவி குணம், அதை நாம் ஒன்றும் பண்ண முடியாது. உங்கள் குணத்தை வேணால் நீங்கள் மாற்றிக்கலாம். அவங்க யாருன்னு தெரியாத வரைக்கும் இவ்வளவு நாள் செஞ்சீங்க, இதுக்கு மேலே தெரிஞ்சிடுச்சுன்னா செய்யாதீங்க. ஏன்னா இனி வரக்கூடிய காலங்கள் சிறப்பான காலங்கள். இப்போ இருந்ததை விடையே இனிமே நல்லா இருப்பீங்க. அதிகமான பணம் வர வரத்துக்கு காரணமாக இருக்குதுங்க இந்த காலகட்டங்கள். பொருளாதார வளர்ச்சி அருமையாக இருக்குதுங்க. இந்த பிப்ரவரியிலேருந்து உங்களுக்கு பொருளாதார ஏற்றம் ஏறுமுகமாக தான் இருக்குது. கவலையே பட தேவையில்லை. இந்த டைமில் நீங்கள் மனசை மட்டும் சஞ்சலப்படாமல் வச்சுக்கணும். இப்போ வந்து ஏதாவது ஒரு மன சஞ்சலம் ஏற்பட்டாலோ இல்லை யாருக்காவது ஏதாவது செய்யணும்னு நீங்கள் நினச்சாலோ யோசித்து ஆலோசனை பண்ணி உங்கள் குடும்பத்துக்கிட்ட கேட்டுட்டு தான் நீங்கள் செய்யணும். எடுத்தங்கவுத்தன்னு இனிமே செய்யாதீங்க. ஏற்கனவே செய்த வரைக்கும் போதும். அந்த கஷ்டத்தையே இவ்வளோ நாள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. மறுபடியும் அது ஏன்னா அதெல்லாம் அப்படிதான். நீங்கள் வந்து மாற்றிக்கணும்னு நினச்சாலும் உங்களால் மாற முடியாத அமைப்பில் தான் உங்கள் மனசு இருக்கும், மூளை இருக்கும். அதெல்லாம் இல்லை, மாற்றி தான் ஆகணும். நீங்கள் அந்த கண்ணு முன்னாடி உங்கள் குடும்பத்தை எடுத்துகிட்டு வந்து நினச்சி பாருங்கள். அவங்க உங்களை ஏமாத்துறவங்கன்னு தெரிஞ்சாங்கன்னா அவங்கள விட்டு விலகிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் எல்லாத்துக்கும் ஏற்றுக்கிட்டு என்றைக்கோ ஏதோ ஒரு சின்ன உதவி அவங்க பண்ணிட்டு இன்னைய வரைக்கும் உங்களை வந்து சுரண்டிட்டு உட்காந்துருப்பாங்க. ஒட்டுண்ணி போல் உங்களை ஒட்டி ரொம்ப சித்திரவதை பண்ணுவாங்க. அதை ஏற்றுக்கிட்டு என்ன காரணம், அன்னைக்கு எனக்கு அதை பண்ணிட்டாங்க, அன்னைக்கு அதை எனக்கு உதவி பண்ணிட்டாங்கன்ற ஒரே எண்ணத்தில் நீங்கள் இருந்துட்டு இருக்கீங்க. அப்படி இல்லைங்க. ஒரு உதவி செய்தாங்க, நீங்களும் ஒரு உதவி செஞ்சிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்தது உங்கள் ஃபேமிலியை பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அவங்க எங்கே போவாங்க? உங்களை தானே நம்பி இருக்கிறாங்க, உங்ககிட்ட தான் வந்து கேட்க முடியும். ஆனால் அவங்க வந்து எதிர்க்க இருக்கிறவங்க எப்படின்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேருமே உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்குறவங்களா தான் இருக்கிறாங்க.
உங்களை அவங்க நம்பவே இல்லைங்க. உங்ககிட்ட இருக்கிற காசை மட்டும்தான் நம்பிட்டு உங்கள் கூட அவங்க உறவு வச்சிட்டு இருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பணவரவு அதிகமாக தான் இருக்குது. தொழில் முன்னேற்றம் ஏற்படும். புதுசாக தொழில் தொடங்கணும்னா தொடங்கலாம். ஆனால் இப்போ இருக்கிறவங்கள வச்சு எதுவும் செய்யாதீங்க. எது ஒன்றும் ஆலோசனை பண்ணி செய்யுங்க. உங்களால் முடிஞ்சது உங்களுக்கு தெரிஞ்சதை மட்டும் செய்யுங்க. மற்றவங்க நான் இது எனக்கு தெரியும், வா உனக்கு சொல்லித்தரேன், பார்த்துக்கலாம் அப்படிலாம் சொன்னால் கண்டிப்பாக இறங்காதீங்க. அதை விட முட்டாள்தனம் வேறு எதுவுமே கிடையாது. போதும் சாமி உங்க கூட அனுபவிச்சதுன்ற இடத்துல நீங்கள் இருக்கும் பொழுது திருப்பியும் அவங்கள வாலண்டரியாக சேர்த்துக்கிட்டு நீங்கள் கஷ்டப்படுறதுக்கு நீங்கள் ஆளாயிடாதீங்க. அதே போல் உடல் பிரச்சனையும் இவ்வளவு நாள் வந்து உங்களுக்கு தேக ஆரோக்கியம் சரியில்லாமல் இருந்துகிட்டே இருந்தது இல்லைங்களா? இனி கொஞ்சம் மாற்றம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. உயிரை மட்டும் வச்சுட்டு கடவுள் ஏன் தான் என்னை சித்திரவதை பண்ணுறானோ அப்படின்னு இவ்வளவு நாள் கடவுளை திட்டிட்டு இருந்தீங்க. கிடையாதுங்க, கடவுள் நமக்கு நன்மை தான் செய்வார். இருந்தாலும் இந்த காலகட்டங்கள் அந்த கிரக நிலவரத்துப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டு தான் இருந்துட்டு இருக்கும். இப்போ உங்களுக்கு கிரக நிலவரம் சரியாக ஆகும் பொழுது அனைத்தும் சரியாயிடும். இப்போ நீங்கள் சிறப்பாக இருக்கிறதுக்கான காலகட்டங்கள் வந்துட்டு இருக்குது. இந்த கிர கிரக நிலவரங்களை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டாலே போதுங்க. எந்த நேரத்தில் எது வருது, எப்படி இருக்குது, நமக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். நம்ம பிரச்சனைகள் அத்தனைக்கும் வழிவகை கிடைச்சிருங்க. தேவை இல்லாதவர்கள் நம்ம கூட சேர்றதும் கிரக நிலவரம் தான். தேவை இல்லாதவர்களை விலக்கி வைக்கிறதும் கிரக நிலவரம் தான். நம்ம அதுக்கு ஒரே ஒரு வழிபாடு தாங்க, கடவுள் மட்டும்தாங்க இதுக்கு துணையாக இருக்கணும். கடவுளோட வழிபாடை மட்டும் பண்ணுங்க. அதிகமான பாதிப்புகள் ஏற்படாமல் சிறிது சிறிதாக உங்களுக்கு சரியாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படியே பாதிப்பு ஏற்பட்டாலும் சின்ன பாதிப்பாக தாங்க இருக்கும். பெரிய பிரச்சனைகள் வரவே வராதுங்க. இனிமே ஏறுமுகம் தான் உங்களுக்கு, வெற்றி தாங்க. எல்லாமே வெற்றியாக நடக்க போகிறது. நீங்கள் ஏன் பழசை நினச்சிட்டு கவலைப்படுறீங்க? அழுதிங்க தான் இல்லைன்னு சொல்லி அவ்வளோ அழுதுருப்பீங்க, அவ்வளோ வருத்தப்பட்டிருப்பீங்க, அவ்வளோ மனசு கஷ்டப்படுத்தியிருப்பாங்க உங்களை, அவ்வளோ அவமானப்படுத்தியிருப்பாங்க. அதே போல் ஒவ்வொரு இடத்துலையும் செத்து செத்து பிழைத்திருப்பீர்கள். இது எல்லாம் நடந்துடுச்சு தான். நடந்ததையே திருப்பி திருப்பி நம்ம யோசிச்சுட்டு இருந்தா காலம் எப்படி நமக்கு கரையேற முடியும்? காலத்துக்கு நம்ம கரையேற முடியாமல் அதே இடத்துலயே ஸ்தம்பிச்சு நின்றுடுவோம். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுங்க. காலத்தையும் நம்ம வந்து எந்த ஒரு அவமானமும் எந்த ஒரு அசிங்கமும் அது பேரில் ஏறி அதை படிக்கட்டாக நினச்சிட்டு மேலே போங்க. வெற்றி நமக்கானதாக இருக்குங்க. ரிஷபராசிக்காரர்களோட ஒரு அழகான அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எப்பயுமே சுத்தமாக இருப்பாங்க. எப்பயும் தூய்மையை விரும்புவாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க, மற்றவங்களுக்கு எந்த துரோகமும் நினைக்க மாட்டாங்க. அதே போல் மற்றவர்களோட கஷ்டத்தை எடுத்து ஏன் இவங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்ற எண்ணக்கூடிய ஆட்களும் தான். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டம் அவங்கவுங்களே அவங்க அவங்களால பார்த்துக்க முடியாமல் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த ரிஷபராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, யாருக்கு என்ன பிரச்சனை, ஏன் இவங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இவங்களுக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருந்தாலுமே மற்றவங்க கஷ்டத்தை இவங்க வந்து உணர்வாங்க. அதனால தாங்க எல்லாத்தையும் தூக்கி தூக்கி கொடுத்துட்டு இன்ன வரைக்கும் மற்றவங்க கிட்ட கெட்ட பேர் வாங்கிக்கிட்டு, குடும்பத்துக்கிட்டையும் கெட்ட பேர் வாங்கிக்கிட்டு, அவங்கக்கிட்டையும் அவச்சொல்லை ஏற்படுத்திக்கிட்டு ரொம்ப அவஸ்தைப்படுறவங்க இவங்க.
ஆனால் இதுக்கு மேலே கொஞ்சம் சுதாரிச்சுக்கோங்க. யாரும் எங்கேயும் போயிட போகிறதில்ல. அவங்கவுங்க கஷ்டத்தை அவங்கவுங்க அனுபவிச்சு தான் ஆகணும். அவங்கவுங்க கர்மா பலன் அது. அதை விட்டுட்டு நான் ஏதோ சரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரிஷபராசிக்காரங்க போயிட்டு அவங்க கர்மாவை நீங்கள் உங்கள் தலை மேலே தூக்கிட்டு வரணும்னு அவசியம் கிடையாது இல்லைங்களா? அதை தான் இவ்வளோ நாள் செஞ்சிட்டு இருக்கிறீங்க. மற்றவங்களோட கஷ்டத்தை தாங்கி தாங்கி தான் இன்னைக்கு உங்களுக்கான பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியாமே இருக்கிறீங்க. அதே போல் உடன் பிறந்தவர்களாக இருந்தாலுமே கூட அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா முன்ன ஏன் நீங்கள் போயிட்டு வரீங்க? அத்தனை பேரும் சேர்ந்து செய்யுங்க. தனி ஒரு ஆளாக எல்லாத்தையும் நின்று செய்யறன்ற பேரில் உங்களுக்கு அதனால் ஒரு நல்ல பேரும் கிடைக்க போகிறது கிடையாது. உங்களை அவங்க அவமானம் தான் படுத்துவாங்க. உங்களால் தான் எனக்கு பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லிடுவாங்க கடைசியில். மாற்றி பேசக்கூடிய உலகத்தில் இருந்துக்கிட்டு நீங்கள் ஏதோ நல்லது செய்யறதா நினச்சி இன்ன வரைக்கும் தவிச்சு தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறீங்க. வேண்டாங்க, அந்த தண்ணியும் குடிக்க வேணாம், நீங்கள் தவிக்கவும் வேணாம். உங்கள் குடும்பத்தை மட்டும் பாருங்கள், உங்கள் பிள்ளைகளை பாருங்கள், உங்கள் பிள்ளைகளுக்கான கல்வியை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா பக்கத்தில் கூட யாரும் வந்து நிற்க மாட்டாங்க. என்ன பிரச்சனைன்னு காது கொடுத்து கேட்க ரெடியாக இல்லை. அப்படி இருக்கும் பொழுது ஏன் மற்றவங்களோட பிரச்சனையை தலையில தூக்கி வச்சுட்டு கஷ்டப்படுறீங்க? படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு இவ்வளவு நாள் படிப்பு ஓரளவுக்கு வந்துச்சு, வராமலாம் இல்லை, படிச்சுட்டு தான் இருக்கிறீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள் பிப்ரவரி மாதத்துலேருந்து அருமையாக படிப்பீங்க. உங்களுக்கு அத்தனை சலுகைகளும் கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்காருங்க. உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும், நல்ல படிப்பு வரும், மற்றவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து நிற்கலாம். பிள்ளைகள் பெரிய படிப்பு படிக்கணும்னு ஆசைப்படுற பிள்ளைங்களுக்கும் அவங்களுக்கு தகுந்த கல்வி வந்து கிடைக்குங்க. எல்லாமே எளிமையாக கிடைக்கும். அதே போல் இனி பண விரயம் ஆகாதுங்க. பணம் விரயம் ஆகாமல் இருக்கும் பொழுதே உங்களால் சுதாரித்து நல்லா எழுந்திரிச்சு நின்றுக்க முடியும், நிம்மதியாக இருக்க முடியும். ரிஷபராசிக்காரங்களுக்கு பண விரயம் இனிமேல் கிடையாதுங்க. நீங்கள் எது தொட்டாலுமே துலங்கக்கூடிய காலத்தில் தான் இருக்கிறீங்க. உங்களுக்கு வியாபாரமாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை புதுசாக தொழில் தொடங்குறவங்களா இருந்தாலும் சரி, படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, இல்லை பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ள ஒரு அமைதி, நிம்மதி, வளர்ச்சி, பொருளாதார ஏற்றம், ஒரு சந்தோஷம், மரியாதை அத்தனையும் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து இருக்குது. நிச்சயமாக மன தைரியத்தோடு இருங்க. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும்னு அதை விட்டுடுங்க. வாழவே முடியாதோன்னு இவ்வளவு நாள் யோசிச்சுட்டு இருந்த நீங்கள் இனி எல்லா காலங்களும் வாழக்கூடிய காலங்கள் உங்களுக்கான காலங்கள். என்றைக்குமே நல்ல மனசு உள்ளவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறதுனால தாங்க இன்னமும் மழை பெய்துகிட்டு இருக்கு, இன்னமும் இயற்கை இயற்கையாகவே இருக்குதுங்க. அதனால் உங்களை போல சில பேர் இந்த உலகத்துக்கும் இந்த நாட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் இருக்கிறதாங்க நிறைய பேருக்கு நன்மை கிடைக்குது. நீங்களாம் ஆரோக்கியமாக இருப்பீங்க, கவலையே பட தேவையில்லை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கான காலமாக தாங்க இருக்குது. மற்றவர்களுக்கு நீங்கள் இவ்வளவு நாள் தானம் தர்மம் செய்தீங்க இல்லையா, அந்த புண்ணியங்கள் அனைத்துமே உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் வந்து சேருங்க. அதுக்கான காலகட்டங்கள் நெருங்கிட்டு இருக்கு. நிம்மதியை எதிர்பாருங்க, நிம்மதியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, அமைதியாக இருங்க. கொஞ்சம் நிதானத்தை மட்டும் கடைபிடிங்க. அத்தனையும் உங்கள் கையில் தான் இருக்குது, எங்கேயும் போயிடலை, எதுவுமே கிடைக்காதுன்னு கிடையாதுங்க. இந்த உலகத்தில் எல்லாமே நம்மளுக்கு திருப்பி கிடைக்கும். நாம் என்னெல்லாம் செய்திருக்கோமோ அதெல்லாம் நமக்கு கிடைக்குன்ற எண்ணத்தில் தானே இவ்வளோ நாள் செஞ்சீங்க. அதனால் அத்தனை நற்பலனும் உங்களுக்கு கிடைக்கும், நல்லதே நடக்கும்.
கடவுளோட ஆசி என்றைக்குமே உங்களுக்கு நிச்சயமாக இருக்குங்க. வெள்ளை உள்ளம் கொண்ட உங்களுக்கு இறைவனோட அருள் வெள்ளையாக உங்களுக்கு அவ்வளோ அற்புதமாக கிடைக்குங்க. நிம்மதியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.